தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பாமக பொறுப்பு விவகாரத்தில் ராமதாஸ் அன்புமணியின் நடவடிக்கை தொண்டர்களிடையே குழப்பத்தை உண்டாக்குமே தவிர அது வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்காது என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி வேதனை தெரிவித்துள்ளார். தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாமகவில் இறுதி வரை ராமதாசுடன் பயணிக்க விரும்புவதாகவும், தற்போது நிலவும் குழப்பத்தால் அடிமட்ட தொண்டர்கள் முதல் அனைவரும் குழம்பிப்போய் உள்ளதாகவும் வருத்தம் தெரிவித்தார். மேலும் கட்சி குழப்பம் குறித்து இரு தலைவர்களிடமும் எடுத்துரைக்கப்பட்ட நிலையில் முடிவுகளை அவர்கள்தான் எடுக்க வேண்டுமெனவும், இந்த பிரச்சினைக்கு மற்ற எந்த கட்சியையும் குறை சொல்லக்கூடாது எனவும் கேட்டுக் கொண்டார்.
ஒரு நெருக்கடி, ஒரு குழக்கம் குழப்பமான சூழ்நிலையில் நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். இதில் எந்த கட்சியும் நம்ம குறை சொல்லக்கூடாது, குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. அவங்க என்ன இப்போ நம்ம கட்சியில் இருக்கிறவங்களாம் ஒன்றா சேரணும், அதுக்கு இருவரும் ஒன்றா சேர்ந்து பேசுனா மற்ற கட்சி என்ன வேலை இருக்குது? எந்த கட்சியும் தலையிட முடியாது. இதில் யாரும் இப்போ நாங்கள் சொல்கிறதோ அல்லது மற்றவங்க சொல்கிறதோ, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறதோ அல்லது வேறு கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் எடுபடாதது. அப்படி ஒன்றும் இல்லை.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.